அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் ஒரு குறும்படம் மாற்றலாம். Raanav வந்து பச்சையாக ஏமாத்துறான், பச்சையாக நாடகம் போடுறான் அப்படிங்கிறது அம்பலமாகி விட்டது. ஒரு குரூப்லாம் வந்து பார்த்தீங்கன்னா Soundharya வந்து மிருகமாக நடந்துக்கிறா அப்படி இப்படின்னு பேசியிருக்காங்களே. இந்த குறும்படம் பார்த்துட்டு அவங்க பதில் சொல்லட்டும் அப்படிங்கிற மாதிரி இருக்குது. அப்படியே இந்த ஒரு வீடியோ நான் போட்டிருப்பேன், அப்படியே நான் பேசி போடுறேன் பாருங்கள். அதாவது இந்த படத்தை பாருங்கள். ஜெஃப்ரி வந்து என்ன பண்ணுறான் அப்படின்னா அந்த பக்கம் நிற்கிறான், புரியுதுங்களா? அதாவது இந்த படத்தை பார்த்து நல்லா தெரியும், இவனுக்கு வந்து எதிர்பக்கம் நிற்கிறான். ஆனால் இவன் எப்படி கீழே விழுகிறான் பாருங்கள். கீழே விழுகும்போது இந்த பக்கம் கீழே விழுந்துட்டு வலிக்கும் போது எந்த கையை காமிக்கிறான், ஆப்போசிட் சைடை வந்து காமிக்கிறான், புரியுதுங்களா? லெஃப்ட் சைடு தான் வந்து ஜெஃப்ரி நிற்கிறான்னு வச்சுக்கோங்களேன். இவன் எந்த பக்கம் வந்து வலிங்கிறான், ரைட் சைடு கை வலிங்கிறான். அப்பட்டமாக தெரியுது. இந்த குறும்படம் பார்த்தீங்கன்னாலே அப்பட்டமாக தெரிஞ்சிடும். அப்படியே நீங்கள் பாருங்கள், எந்த பக்கம் நிற்கிறான் ஜெஃப்ரி வந்து, அவனுக்கு இது லெஃப்ட் சைடு நிற்கிறான். ஜெஃப்ரி வந்து Raanavக்கு லெஃப்ட் சைடு நிற்கிறான். ஆனால் இவன் என்ன பண்ணுறான், கீழே விழுந்துட்டு அவனுக்கு ரைட் சைடு கை வந்து என்ன வலிக்குது அப்படின்னு சொல்லி கேட்குறான். அப்போ இங்கேருந்தே தெரிஞ்சிருச்சு Raanav வந்து பச்சையாக நாடகம் போட்டிருக்கான்னு. ஏன்னா அவன் வந்து பார்த்தீங்கன்னா டாஸ்கில் எதாவது பண்ணோம் நம்ம தெரியணும் அப்படின்னு சொல்லி பல விஷயங்களை கிறுக்குத்தனமாக பண்ணுவான்ல, எப்பயுமே அப்படி தான். அவன் ஒரு நாடகம் போட்டு நடிப்பான். ஒரு ப்ராங்க் பண்ணான் பார்த்தீங்களா, அந்த ப்ராங்கில் என்ன எல்லாம் இது பண்ணுறாங்க அது பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லி அவன் ஒரு வேலையை பார்த்தான்ல, அதே மாதிரி ஒரு வேலையை தான் பார்த்துருக்காங்க. அதனால தான் ஜெஃப்ரி வந்து சொல்கிறான், இந்த மாதிரி அவன் வந்து லெஃப்ட் சைடு தான் விழுந்தான், ஆனால் ரைட் சைடு வந்து வலிக்குது அப்படின்னு சொல்லி சொல்கிறான்னு சொல்லி அப்போயே வந்து ஜெஃப்ரி சொல்லியிருப்பான். அது உண்மைதான் மக்களே, இவன் வந்து அப்பட்டமாக நாடகம் போட்டு நடிச்சிருக்கான். அதான் வந்து Soundharya கேட்குறாங்க, அவன் வந்து தான் தெரியணும் அப்படின்னு சொல்லி பண்ணுறான், தெரியணும் அப்படின்னு சொல்லி அவன் பண்ணிகிட்டு இருக்கான். அப்படிங்கும்போது தான் இவன் என்ன பண்ணுறான், நான் வந்து பண்ணணும்னு தான் பண்ணுறேன், தெரியணும்னு பண்ணலங்கிறான். அப்போ இங்கேயே அந்த ட்விஸ்ட்டு தெரியுதா, பண்ணணும்னு தான் பண்ணுறான், நான் தெரியணும்னு பண்ணலையா. நல்லா பார்த்துங்க. அது மட்டும் இல்லாமல் Soundharya வந்து ட்ரிகர் பண்ணோம் அப்படின்னு சொல்லி அவன் அன்னைக்கு போன வாரத்துக்கு போன சண்டையிலே வந்து இது பண்ணியிருப்பான், Soundharya டார்கெட் பண்ணுறப்பா. அதே மாதிரி தான் இந்த இடத்துலையும் Soundharya ஏதாவது பேசும்போது நம்ம இடையில பேசுனா நம்மளுக்கு வந்து இதாகும் அப்படிங்கிறனால தான் இவனுக்கு அடியும் படலை ஒன்றும் படலை, அப்பட்டமாக நாடகம் போட்டுக்கிட்டு இந்த புறமோல வீரவசனம் பேசிக்கிட்டு இருக்கிறான். இந்த மாதிரி வந்து நான் பண்ணணும் தான் பண்ணேன், வேணும்னு பண்ணலன்னு Soundharya வந்து அந்த பக்கம் போய் சொல்லிட்டாங்களாமா, அவன் கீழே வந்து அவன் தப்புன்னு. உடனே அதை வச்சுக்கிட்டு Soundharya மிருகத்தனமாக பண்ணிட்டாங்க, மிருகத்தனமாக பேசிட்டாங்க அப்படின்னு சொல்லி உருட்டுறாங்க. இவன் தாண்டா பச்சையாக நாடகம் போட்டு நடிச்சிட்டு இருக்கான். 3 வாரம் ஆகுங்கிறாங்கல்ல, பார்க்கலாம் அவன் எத்தனை நாள் வந்து அப்படியே நடிச்சிட்டு உட்காந்துருக்கான்னு சொல்லி. உங்கள் கருத்துக்களை சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.